அனைவருக்கும் வணக்கம். தினசரி காலை மாலை இரு வேளையுமே வீட்டில் பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தாலுமே, வீட்டிலேயே வழிபாடு செய்வதாக இருந்தாலுமே அதற்கான சில வரைமுறைகள் வகுத்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த முறைப்படி நம்முடைய வீட்டில் வழிபாட்டை நம்ம மேற்கொண்டால் அதற்குரிய பலனை முழுவதுமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன, எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் இடங்களில் முக்கியமான ஒன்று பூஜை அறை. வீட்டில் எப்பொழுதுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்க பூஜை அறையை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய பூஜை அறையிலே எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்கும். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பலவும் நம்ம வைத்திருப்போம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபடும் முறைகள் என சில இருக்குது. அந்த முறையில் நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டில் நன்மைகள் பெறுவதுண்டு. தெய்வீகத்தின் அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கலாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் பொருட்களை ஒன்று கண்ணாடி அவசியம் வைத்திருக்க வேண்டும். அதற்கு தினமும் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். அந்த கண்ணாடி தெய்வத்தின் உருவம் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டில் வரக்கூடிய முன்னோர்களின் உருவம் பிரதிபலிப்பதால் அவர்கள் அருளும் அவசியம் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலுமே அவசியம் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள், படங்கள் பூஜை செய்யும் போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து தான் நம்ம பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் தினமும் ஒரு உணவு படைக்க முடியவில்லை என்றாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து நம்ம பூஜை செய்ய வேண்டும். சுவாமி படங்களுக்கு முன் ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக விநாயகரின் பாதத்திற்கு அருகில் எப்பொழுதுமே சிறிது அரிசி வைத்திருக்க வேண்டும். ஆனால் வீட்டில் எப்பொழுதுமே உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தண்ணீர்.
தண்ணீர் இல்லாமல் ஒரு பொழுதுமே பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் எப்பொழுதுமே பஞ்ச பாத்திரம் காலியாக வைத்திருக்கக்கூடாது. சிறிது தண்ணீரும் அதில் ஒன்றிரண்டு துளசி இலைகளை போட்டு ஏதாவது ஒரு மரல் போட்டு நம்ம வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல் பூஜை அறையை வைத்திருப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலுமே நாம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியாக பூஜை அறையை அமைக்க அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்திருப்பாங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலுமே எந்தெந்த சுவாமி படங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் நாம் பல கவனத்தை செலுத்த வேண்டியது நல்லது. பூஜை அறையில் அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமானதாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவாமி படங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைக்க வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களையோ சேர்த்து வைக்கக்கூடாது. நம் முன்னோர்களை வைத்து வழிபடும் படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்முடைய வழிபாட்டில் பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேக, அலங்காரம், ஆதாரணைகளை செய்து நைவேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் சிலைகளை வைத்து நாம் வழிபட வேண்டும். ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், பதிகளை தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்ட அந்த தெய்வ படத்திற்கு உருகேறி தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உருகு ஏற திரு ஏறும் என்பது சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல இருப்பதற்கு இதுவும் காரணம். அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக இருக்கும்படி சுவாமி படங்களை நாம் வைக்க வேண்டும். புதிதாக வீட்டிற்கு குடியேற போகிறோம், வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம் என்று கேட்டார் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும்படி ஒன்றை வாங்கி கொடுப்பாங்க.
அதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி, லட்சுமி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்கும். அந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். விநாயகர் வினையை தடைகளை விளக்குபவர். சரஸ்வதி தேவி அறிவு, ஞானம், கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவர். மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவர். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர். மகிழ்ச்சி, செல்வத்திற்கு உயர்விற்கு காரணமாக இருக்கக்கூடியவர். கையில் வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலுமே யாம் இருக்க பயமே என ஓடி வந்து அருள் செய்து வெற்றிகளை தரக்கூடியவர். இவை அனைத்தையும் நலன்களையும் ஒன்று சேர கிடைக்கச் செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானது. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படங்களையும் வீடுகளில் வைத்து வழிபடலாம். திருப்பதி பெருமாள் படம் வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தின் வழிபட்டு வரலாம். காளி, பிரத்திங்கரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்ர தெய்வங்களின் படங்களை நாம் வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது என்பாங்க. இந்த தெய்வங்கள் உக்ர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டுமே. இதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குலதெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும். குலதெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து வழிபடுவது குடும்ப நலன்களை சிறக்க செய்யும். எந்திரங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் அந்த எந்திரத்தில் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்கு எவ்வளவுதான் தினமும் நாம் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலும் 12 ஆண்டுகளுக்கு மட்டுமே சக்தி இருக்கும். அதன் பிறகு அது சாதாரண தகடாக மாறிவிடும். அப்படி மாறிய பிறகு ஏதாவது ஒரு துர்சக்தி வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து கொள்ளும். நல்ல சக்தியை பூஜை செய்வதற்கு பதிலாக துர்சக்தியை பூஜை செய்ய நிலை ஏற்பட்டுவிடும். முடிந்தவரை எந்திரங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதை நாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல் பூஜை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் எப்பவுமே நிம்மதி, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் எவ்வளவு விலை உயர்ந்த விளக்கு இருந்தாலுமே அகல் விளக்கை வைத்து தீபமேற்றி வழிபட வேண்டும். நெய்யிட்டு திரி போட்டு வழிபடுவதை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. மகாலட்சுமியின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல் வழிபாட்டை நம்ம மேற்கொண்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.